தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஒன்றிய அரசு புதிதாக கொண்டு வந்துள்ள 3 குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெறக்கோரி கள்ளக்குறிச்சியில் உள்ள அம்பேத்கர் சிலை முன்பு 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் NK Sekar மற்றும் செயலாளர் பழனிவேல் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய அரசின் மக்கள் விரோத போக்கை கண்டித்தும் புதிதாக கொண்டு வந்துள்ள 3 குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெறக் கோரியும் அவர்கள் கோஷங்களை எழுப்பினர். நாகை மாவட்டம் தலைஞாயிறு பெரிய வாய்க்கால் பிரிவு கொசவன்கன்னி முதல் இடம்புரி வாய்க்கால் வரை தூர்வார வேண்டுமென தமிழ்நாடு விவசாயிகள் மற்றும் பாசன விவசாயிகள் 100க்கும் மேற்பட்டோர் தலைஞாயிறில் உள்ள பொதுப்பணித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். விவசாய சங்கத்தை சார்ந்த தனபால் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டு கொசவன்கன்னி வாய்க்காலில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி தூர்வார கோரி அவர்கள் கோஷங்களை எழுப்பினர்.
தலைஞாயிறு பெரிய வாய்க்கால் பிரிவு இங்கு இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு முக்கியமானது. இந்த பெரிய வாய்க்கால் மூலமாகத்தான் விவசாயிகளுக்கு பாசன வசதி முழுமையாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த பெரிய வாய்க்காலை ஒட்டி இருக்கக்கூடிய கொசவன் கன்னி என்கிற ஒரு இடத்தில் ஆக்கிரமிப்புகள் இருக்கிறது. தனியார் ஆக்கிரமித்திருக்கிறார்கள். பல முறை அரசுக்கு கோரிக்கை வைத்ததற்கு பின்னால் கொசவன் கன்னியில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என மாநில அரசு அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தமிழர் நலன் சார்ந்த பிரச்சினைகளை பாஜக கண்டுகொள்ளவில்லை என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் கூட்டணியை விட்டு வெளியேறினோம், அண்ணாமலைக்காக அல்ல எனவும் அண்ணாமலை எல்லாம் எங்களுக்கு பொருட்டே அல்ல என தெரிவித்தார். மேலும் தமிழர் நலம் சார்ந்த விரோத போக்கை பாஜக கடைபிடித்ததால்தான் தேர்தலில் பாஜகவின் வாக்கு வங்கி உயரவில்லை எனவும் விமர்சித்தார். திருவாரூர் மாவட்ட திமுக வழக்கறிஞர் அணி, தோழமை கட்சிகள் மற்றும் சக வழக்கறிஞர்கள் ஒன்றிணைந்து ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள புதிய 3 குற்றவியல் சட்டங்களில் இந்தி மொழியை திணிக்கும் போக்கை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திமுக வழக்கறிஞர் அணி திருவாரூர் மாவட்ட அமைப்பாளர் விநாயகமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு 3 குற்றவியல் சட்டங்களையும் முன்பு இருந்தது போலவே ஆங்கில மொழியில் தரக்கோரியும் 3 குற்றவியல் சட்டங்களையும் அந்தந்த மாநில மொழிகளிலேயே வழங்கிடக் கோரியும் அவர்கள் கோஷங்களை எழுப்பினர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் சிப்காட் காவல் நிலைய எல்லையில் ஏற்கனவே 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 85 சிசிடிவி கேமராக்கள் அமைக்கப்பட்டு கண்காணிப்பு பணியில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் ஜூஜுவாடி முதல் அண்ணாமலை நகர் வரை தொழிற்சாலைகளின் உதவியுடன் 20 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதியதாக 171 சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. இந்த சிசிடிவி கேமராக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரும் நிகழ்ச்சி சிப்காட் காவல் நிலையத்தில் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை கேமராக்களை பயன்பாட்டிற்காக கொண்டு வந்ததுடன் சிசிடிவி கேமரா பதிவுகளை பார்வையிடும் அறையையும் திறந்து வைத்தார். ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள 3 புதிய குற்றவியல் சட்டங்களை கண்டித்து மதுரை மாவட்ட நீதிமன்ற வளாகம் முன்பு மாவட்ட வழக்கறிஞர் சங்கம் சார்பில் கடந்த 5 நாட்களாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஒன்றிய அரசை கண்டித்தும் புதிய 3 குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெறக் கோரியும் கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் எதற்காக இன்னைக்கு நடைபெறுகிறது என்றால், 3 சட்டங்களை மத்திய ஒன்றிய அரசு உருவாக்கி நடைமுறைப்படுத்தியுள்ளது. இந்த 3 சட்டங்கள்லையும் எதிர்கட்சியோ மக்களுடைய கருத்துகளோ அதனால் வரக்கூடிய சட்டத்தின் நன்மை மற்றும் தீமைகளையோ முறையாக பாராளுமன்றத்தில் எந்த விதமான விவாதத்துக்கு உட்படுத்தாமல் அன்று நாடாளுமன்றத்தில் எல்லா விதமான எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களை சஸ்பெண்ட் செய்துவிட்டு தன்னிச்சையாக அந்த குறைகளெல்லாம் மறைத்து தனக்கு ஒன்றிய அரசுக்கு சாதகமாக சாம்ஸ்கிருத மொழியில் பாசிச அரசை முன்னிறுத்தும் வகையில் இந்த சட்டங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டங்கள் வழக்கறிஞர் சமுதாயத்துக்கு மட்டும் இல்லை, பொதுமக்களுக்கும் மற்றும் வழக்கினால் பாதிப்பு ஏற்படக்கூடிய நிரபராதியாக இருக்கக்கூடியவர்களுக்கும் இது பாதிப்பு ஏற்படுத்துது. அதை வலியுறுத்தி தான் எங்கள் சட்டத்துறையின் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த 3 சட்டங்களையும் திரும்ப பெறும் வரை இந்தியா கூட்டணி மற்றும் வழக்கறிஞர் சங்கம் ஒருங்கிணைந்து எதிர்த்து கொண்டே இருப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலையில் அமைந்துள்ளது காமராஜர் கல்லூரி. இந்த கல்லூரியில் சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்திற்கு கீழ் வரும் இந்த கல்லூரியில் பல்வேறு பாடப்பிரிவுகளுக்கு அரசு நிர்ணயம் செய்த கல்வி கட்டணத்தை விட பல மடங்கு கூடுதலாக கட்டணம் வசூலிப்பதாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து இந்திய மாணவர் சங்கம் சார்பில் கல்வி கட்டணத்தை குறைக்க மாவட்ட நிர்வாகம் மற்றும் உயர்கல்வித்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாணவ மாணவிகள் வகுப்புகளை புறக்கணித்து கடந்த 3 நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இதைத் தொடர்ந்து தூத்துக்குடி சார் ஆட்சியர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதை அடுத்து அவர்கள் போராட்டத்தை கைவிட்டனர். இந்நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட 15 மாணவர்களை கல்லூரி நிர்வாகம் சஸ்பெண்ட் செய்து அவர்களுக்கு 6400 ரூபாய் அபராதம் விதித்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த மாணவர்கள் மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
நேற்றைய தினம் காமராஜர் கல்லூரியில் போராட்டம் என்பது நடைபெற்றது. மூன்றாவது நாளாக போராட்டம் என்பது நடைபெற்றது. எதற்காக அந்த போராட்டம் அப்படின்னா, கல்வி கட்டண உயர்வு, அதை கண்டித்து மூன்றாவது நாளாக நேற்று வந்து போராட்டம் நடைபெற்றது. அதனோட அடிப்படையில் மாவட்ட துணை ஆட்சித்தலைவர் தலைமையில் நேற்று பேச்சுவார்த்தை நடந்தது. அதனோட அடிப்படையில் துணை ஆட்சித்தலைவர் சொன்ன வாக்குறுதியின்படி நாங்கள் வந்து நேற்று போராட்டத்திலேருந்து கைவிட்டோம். என்ன அப்படின்னா, நேற்று வந்து நிறைய மாணவர்களை சஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து உடனே கேன்சல் பண்ண சொல்லியிருந்தாங்க. முக்கியமான இது அது. ரெண்டாவது முதல்ல என்ன அப்படின்னா, கல்வி கட்டணத்தை கம்மி பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்குறுதி ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதோட அடிப்படையில் நேற்று கைவிட்டிருந்தோம். இன்றைக்கி ஏன் மாணவர்கள் வந்து இந்த அளவுக்கு கூடியிருக்காங்க அப்படின்னா, நேற்று வந்து துணை ஆட்சித்தலைவர் சொன்ன அந்த வார்த்தையை கூட இந்த காமராஜர் கல்லூரி நிர்வாகம் வந்து கேட்காமல் சஸ்பெண்ட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அது போக ஒரு மாணவரை வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதை வந்து ரொம்ப வன்மையாக கண்டிக்கின்றோம்.
தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே கன்னிசேர்வாரன்பட்டியில் முன்னாள் ராணுவ வீரர் பிச்சைமணி என்பவர் 3 ஏக்கர் பரப்பளவில் வாழை பயிரிடப்பட்டு விவசாயம் செய்து வந்தார். வாழை மரங்கள் தற்போது அறுவடைக்கு தயாரான நிலையில் இந்த பகுதியில் ஏற்பட்ட தீ விபத்தால் செவ்வாழை தார்கள் தீயில் கருகி நாசமானது. இதனால் வேதனை அடைந்துள்ள விவசாயி தனக்கு பல லட்சம் ரூபாய் இழப்பீடு ஏற்பட்டுள்ள நிலையில் அரசு தனக்கு உரிய இழப்பீடு வழங்க கோரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து சின்னமனூர் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராமேஸ்வரம் தனுஷ்கோடி அடுத்த அரிச்சல்முனை கடற்கரை பகுதியில் இலங்கையிலிருந்து அகதிகள் வந்திருப்பதாக அப்பகுதி மீனவர்கள் மரைன் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் 3 அகதிகளை மீட்டு தனுஷ்கோடி மரைன் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் அவர்கள் இலங்கை மன்னர் படப்பிடி பகுதியைச் சேர்ந்த யோகவள்ளி மற்றும் அவரது மகள் அனுஜா, மகன் விஷால் என்பதும் இலங்கையிலிருந்து கள்ளப்படகு மூலம் புறப்பட்டு தமிழகம் வந்ததும் தெரியவந்துள்ளது. இந்நிலையில் இவர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வரும் போலீசார் அவர்களை இலங்கை அகதிகள் முகாமிற்கு அனுப்பும் முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள மாநில கல்லூரியில் நடைபெற்ற முதலாம் ஆண்டு மாணவர்களின் அறிமுக நிகழ்ச்சியில் முன்னாள் தலைமை செயலாளர் இறையன்பு கலந்து கொண்டு மாணவர்கள் முன்னிலையில் சிறப்புரையாற்றினார். அப்போது அடுத்தவர்களுக்காக நம்மை நாம் செதுக்கிக் கொள்ளாமல் நமக்காக நாம் செதுக்கிக் கொள்ள வேண்டும் என்றும், எந்த துறைக்கு செல்ல வேண்டும் என்பதை முடிவெடுத்து ஒவ்வொரு அடியையும் ஆழமாக வைத்து முன்னேற வேண்டும் என்றும் மாணவர்களிடம் கலந்துரையாடினார். திருச்சி மாவட்டம் துவரங்குறிச்சி அடுத்த தாழம்பாடி பகுதியில் தச்சமலை வனப்பகுதி உள்ளது. இந்த வனப்பகுதி திருச்சி மாவட்டம் மற்றும் சிவகங்கை மாவட்டத்தை உள்ளடக்கிய வனப்பகுதியாகும். இந்த வனப்பகுதிக்கு சிவகங்கை மாவட்டம் காணப்பட்டியை சேர்ந்த ஆண்டியப்பன் என்பவர் நேற்று முன்தினம் ஆடுகளை மேய்ப்பதற்காக சென்ற நிலையில் நேற்று இரவு வரை வீடு திரும்பவில்லை என கூறப்படுகிறது. இதனையடுத்து அவரது உறவினர்கள் இன்று காலை வனப்பகுதியில் தேடியுள்ளனர். அப்போது தச்சமலை வனப்பகுதியில் காட்டு மாடு முட்டியதில் பலத்த காயமடைந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்து சடலமாக கிடந்துள்ளார். இதனையடுத்து உறவினர்கள் வனத்துறை மற்றும் துவரங்குறிச்சி காவல்துறையினருக்கு தகவல் அளித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் ஆண்டியப்பனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மணப்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இச்சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சிய சட்டம், இந்திய தண்டனை சட்டம் ஆகியவற்றின் பெயர்களை சமஸ்கிருத மொழியிலும் ஹிந்தி மொழியிலும் மாற்றம் செய்த மக்கள் விரோத ஒன்றிய அரசை கண்டித்து ஈரோடு மாவட்டம் சங்ககிரியில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு திமுக மேற்கு மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்கம் மற்றும் அட்வொகேட் அசோசியேஷன் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு திமுக மேற்கு மாவட்ட வழக்கறிஞர்கள் அமைப்பாளர் செல்லப்பன், அட்வொகேட் அசோசியேஷன் சங்க தலைவர் சண்முக சுந்தரம் ஆகியோர் தலைமை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 3 சட்டங்களையும் திரும்பப் பெற வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். திருப்பூர் மாவட்ட கட்டட பொறியாளர்கள் சங்கம் சார்பில் கட்டட கட்டுமான பொருட்களின் கண்காட்சி இன்று துவங்கியது. இதனை செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் துவக்கி வைத்தார். இந்த கண்காட்சியில் 150க்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் அமைக்கப்பட்டு கட்டுமானம் உட்பட வீட்டு உபயோகப் பொருட்கள் என அனைத்து வகையான அரங்குகளும் பொதுமக்களுக்கு பயனுள்ள வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கண்காட்சியில் 300 கோடிக்கு வர்த்தகம் விசாரணை நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சிய சட்டம், இந்திய தண்டனை சட்டம் ஆகியவற்றின் பெயர்களை சமஸ்கிருத மொழியிலும் ஹிந்தி மொழியிலும் மாற்றம் செய்த மக்கள் விரோத ஒன்றிய அரசை கண்டித்து நீலகிரி மாவட்ட திமுக வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் சந்திரபோஸ் தலைமையில் உதகை ATC திடலில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நீலகிரி மாவட்ட திமுக செயலாளர் முபாரக், இந்திய கூட்டணி வழக்கறிஞர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு ஒன்றிய அரசின் 3 குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெறக் கோரி கோஷங்களை எழுப்பினர். இதில் நீலகிரி மாவட்ட விசிக வழக்கறிஞர் பிரிவு தலைவர் முனிரத்னம் மற்றும் வழக்கறிஞரும் முன்னாள் கூடலூர் சட்டமன்ற உறுப்பினருமான திராவிடமணி, வழக்கறிஞர் அணி துணை செயலாளர் குயிலேசன் உட்பட ஏராளமான பெண் வழக்கறிஞர் பங்கேற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் கேசவபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் குமுதா. இவருக்கும் இவரது கணவர் ஜான்சனுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த 3 நாட்களுக்கு முன்னர் குமுதா எலி மருந்து சாப்பிட்டு தற்கொலைக்கு முயன்றுள்ளார். இதனையடுத்து அருகில் இருந்தவர்கள் குமுதாவை மீட்டு பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்னர் மேல் சிகிச்சைக்காக அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனையடுத்து இன்று அதிகாலை கழிவறைக்கு சென்ற குமுதா நீண்ட நேரமாகியும் வெளியே வராததால் சந்தேகமடைந்த ஊழியர்கள் உள்ளே சென்று பார்த்தபோது குமுதா தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். பின்னர் இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள தெற்கு கோட்டையூர் பகுதியைச் சேர்ந்த கருப்பசாமி மகன் முகேஷ்குமார். இவர் மகாராஜபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் வழக்கம் போல கோட்டையூரிலிருந்து அரசு பேருந்தில் முகேஷ்குமார் பள்ளிக்கு சென்றதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து மகாராஜபுரம் முதல் பேருந்து நிறுத்தத்தில் பேருந்து நிறுத்தப்பட்டு பயணிகள் இறங்கி ஏறியுள்ளனர். அப்போது மாணவன் முகேஷ்குமாரும் இறங்கி ஏறியபோது எதிர்பாராத விதமாக படிக்கட்டிலிருந்து தவறி விழுந்துள்ளார். இதில் பலத்த காயமடைந்த முகேஷ்குமாரை பொதுமக்கள் மீட்டு வத்திராயிருப்பு அரசு மருத்துவமனைக்கு முதலுதவி சிகிச்சைக்கு அளிக்கப்பட்டு பின்னர் மேல் சிகிச்சைக்காக விருதுநகர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து வத்திராயிருப்பு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இதனையடுத்து பள்ளி நேரங்களில் கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் கூடுதலாக பேருந்துகளை இயக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சிய சட்டம், இந்திய தண்டனை சட்டம் ஆகியவற்றின் பெயர்களை சமஸ்கிருத மொழியிலும் ஹிந்தி மொழியிலும் மாற்றம் செய்த மக்கள் விரோத ஒன்றிய அரசை கண்டித்து தென்காசி தெற்கு மற்றும் வடக்கு மாவட்ட திமுக வழக்கறிஞர் அணி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தென்காசி தெற்கு மாவட்ட வழக்கறிஞர் அணி மாவட்ட அமைப்பாளர் தங்கராஜ் பாண்டியன், வடக்கு மாவட்ட வழக்கறிஞர் அணி மாவட்ட அமைப்பாளர் பிச்சையா ஆகியோர் தலைமை தாங்கினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 3 புதிய சட்டங்களை வாபஸ் பெற வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். தென்காசி மாவட்டம் செங்கோட்டையைச் சேர்ந்த சங்கர சுப்பிரமணியன் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சார்பு நீதிமன்றத்தில் இளநிலை உதவியாளராக பணிபுரிந்து வந்துள்ளார். இந்நிலையில் இவர் பணியின் போது மயங்கி விழுந்துள்ளார். இதையடுத்து அவரை அருகிலிருந்தவர்கள் மீட்டு திருச்செந்தூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். பின்னர் இதுகுறித்து திருச்செந்தூர் தாலுகா போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி ஆழியாரை அடுத்த நவமலை மின்வாரிய குடியிருப்பு பகுதியில் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் உள்ள மாணவர்கள் படிப்புக்காக ஆழியார், அங்கலக்குறிச்சி மற்றும் கோட்டூர் ஆகிய பகுதிகளுக்கு சென்று வருகின்றனர். இந்நிலையில் ஆழியாறிலிருந்து நவமலை செல்லும் சாலையின் ஓரத்தில் கடந்த 3 நாட்களாக குட்டிகளுடன் யானை கூட்டம் முகாமிட்டுள்ளதால் அவ்வழியாக செல்லும் பொதுமக்கள் மற்றும் மாணவ மாணவிகள் அச்சமடைந்துள்ளனர். இந்நிலையில் குடியிருப்பு பகுதிக்குள் வந்த யானைகள் கூட்டம் அங்குள்ள பலா மரங்களில் உள்ள பலாப்பழங்களை சாப்பிட்டு சென்றுள்ளது. இதுகுறித்து வனத்துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் வனத்துறையினர் சுழற்சி முறையில் யானை கூட்டங்களை கண்காணிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சிய சட்டம், இந்திய தண்டனை சட்டம் ஆகியவற்றின் பெயர்களை சமஸ்கிருத மொழியிலும் ஹிந்தி மொழியிலும் மாற்றம் செய்த மக்கள் விரோத ஒன்றிய அரசை கண்டித்து திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வழக்கறிஞர் அணி மாவட்ட அமைப்பாளர் பார்த்திபன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகளின் வழக்கறிஞர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஒன்றிய அரசுக்கு எதிரான கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.